Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இதுவரையிலும் Social Science For Success சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்குள்ள உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சூர்யா பப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பதிப்பகத்தில் இருந்து எனக்கு நேற்று ஒரு கொரியர் வந்தது. நான் தான் கொரியர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், கைடு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸ்லோ லேர்னர்ஸ்க்காக சதம் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு போட்டிருந்தாங்க. 90 ருபீஸ் தான். ரொம்ப ஹேண்டியாக இருக்கும், சின்ன புக்காக தான் இருக்கும். ஆனால் வந்து 10th social science புக்கில் இருக்கக்கூடிய 27 பாடங்களும் அதில் கவர் ஆகிருக்கும். எல்லாமே ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். 10 கைடு வாங்கினேன் நான். ஈச் 90 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கூகுள் பே பண்ண சொன்னாங்க. நான் கூகுள் பே பண்ணிட்டேன். அதில் டெய்லி வார்ம் அப் அப்படி சொல்லிட்டு புதுசாக ஒரு புக்கு இந்த வருஷம் போட்டிருக்கேங்க டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிட்டையரான சார் சொன்னார். அதுவும் எனக்கு ஒரு காப்பி அனுப்பி வச்சுருக்காரு. அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதில் இருக்கிறது எக்கச்சக்கமாக விஷயங்கள், பிடிஏ கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்குது. அதுவும் நல்லா இருந்தது. எக்ஸ்ட்ரா ஒரு மேப் ட்ராயிங் புக்கும் இருந்தது. இந்த சதம் அடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூர்யா பப்ளிகேஷன்லேருந்து வந்த புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ட்ரைனிங்லாம் போட்டாங்களா எனக்கு வந்து டெக்ஸ்ட் புக் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ ரொம்ப வெயிட்டாக இருக்கும் புக் எல்லாமே. அதனால் இந்த ஹேண்டியாக அந்த தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு கைடை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டுனாவே ஃபுல்லாக அதில் நல்லா கவர் பண்ணிக்கலாம். திடீர்னு புக்கு எதாவது ரெஃபரன்ஸ் பண்ண சொன்னாங்களா அந்த ரெஃபரன்ஸுக்கு எனக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே இருக்குது பாருங்கள். காலக்கோடு எல்லாமே இருக்கும், மேப் எல்லாமே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன புக்காக இருக்குது, ஆனால் எல்லாமே அதில் கவர் பண்ணியிருக்காங்க. வரிசையாக சரியான விடைனா வரிசையாக இருக்கும், கோடிட்ட இடத்தை நிரப்புகனா வரிசையாக இருக்கும், 2 மார்க் வரிசையாக இருக்கும். இந்த மாதிரி வரிசையாக அழகாக போட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியமும் இதில் இருக்குது பாருங்கள். சூர்யா பதிப்பகம் திருநெல்வேலியிலேருந்து எனக்கு வந்து இந்த கொரியர் வந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது. 90 ருபீஸ் தான் கொரியர் சார்ஜோட. நீங்களும் வாங்கி பயனடையுங்கள்.